கர்த்தர் நல்லவர், தேவன் மாறாதவர். எல்லாருக்குமே ஒரே மாதிரியான வாழ்க்கை அமையறது இல்லை. ஒரு சிலருக்கு ரொம்ப சந்தோஷமா, மகிழ்ச்சியா, ஆரோக்கியமா, ஆனந்தமா இருக்கு. இன்னும் பல பேருக்கு வாழ்க்கையில நிர்பந்திக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்றாங்க, சகித்து கொண்டு வாழ்றாங்க, சஞ்சலப்பட்டு வாழ்றாங்க. அளவுக்கு அதிகமான தேவைகள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, கவலை இருக்குது, கண்ணீர் இருக்குது. இப்படிப்பட்ட வாழ்க்கையை நிறைய பேர் வாழ்றாங்க. வாழ்க்கை எவ்வளவு விசித்திரமானது பார்த்தீங்களா? ஒருத்தங்க கண்ணை மூடி ஐம்புலன்களை அடக்கி தியானம் பண்றாங்க. ஆனா இன்னொருத்தங்க சில பேர் ஆணோ பெண்ணோ ஒரு கயிறு மேல ஏறி நடக்க தன் ஐம்புலன்களையும் அடக்கி சிந்தையை ஒருமனப்படுத்தி அதை தங்கள் வாழ்வாதாரத்துக்கு பயன்படுத்துறாங்க. ஒருத்தங்களுக்கு அது தியானம், இன்னொருத்தங்களுக்கு அது வாழ்வாதாரம். வாழ்க்கையை பார்த்தீங்களா? அவங்கவங்களுடைய வாழ்க்கையை அவங்கவங்க நிலைமையில இருந்து பார்த்தாதான் அவங்க கஷ்டம் தெரியும். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நம்மை போலவே ஒரு மனிதனாக வந்து பிறந்தார். அவருக்கு ஒரு குடும்பம் இருந்தது, அவருக்கு ஒரு தாய் தகப்பன் இருந்தாங்க, சகோதர சகோதரிகள் காணப்பட்டாங்க. அவருக்குள்ள குடும்பத்தை குறித்த ஒரு கவலை, கரிசனை எல்லாமே காணப்பட்டது. அவர் நம்மை போல ஒரு மனிதனானார் என்று வேதத்துல அழகா வாசிக்கிறோம். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். உங்களை புரிந்து கொள்ளுகிற நல்ல தகப்பன் அவர். உங்களை சரியாய் புரிந்து கொண்டு நல்ல வழியில் நடக்க பண்ணுவார். கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய் சொல்லாது. ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். உங்க வாழ்க்கையின் வலி தெரியும், வேதனை தெரியும், நீங்க கடந்து போற அந்த பாதையோட சுமை அவருக்கு தெரியும். ஆண்டவரை நம்பி உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. அவர் பார்த்து கொள்வார், சரியாய் நடத்துவார். ஏனென்றால் நம்மை போல ஆண்டவரும் பாடுபட்டிருக்கிறார். கர்த்தர் நல்லவர். ஆமென்.